தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட மனசாட்சி மாதிரி ஒரு நீதிமான் இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. நம்ம யாருனாலும் என்னன்னாலும் சொல்லி ஏமாத்திடலாம், நம்ப வச்சிடலாம். ஆனா நம்மளோட மனசாட்சி என்பது மாத்தவே முடியாது. கடவுள் கூட நம்மள மன்னிச்சிடுவாங்க ஒரு சில நேரங்கள்ல. ஆனா நம்ம மனசாட்சி, நம்ம செய்த தவறுகள், நம்ம நல்லது செஞ்சோம், எதுனாலும் நம்மள ரிப்பீட்டடா நம்மள ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கும் இல்லையா? அதனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம நல்லதை செய்யணும், நல்லதை யோசிக்கணும், நல்ல சிந்தனைகளை விதைக்கணும். நல்லவங்க கூட ஃபர்ஸ்ட் நம்ம பேசணும், நம்ம பக்கத்துல வச்சுக்கணும். நெகட்டிவா உன்னால முடியாது, உனக்கு தெரியாது, பார்த்து போறாமப்படுற ஆட்களை கொஞ்சம் தள்ளியே வைங்க. அது நம்மளுக்கும் சேஃபு, அவங்களுக்கும் சேஃப் இல்லையா? நம்ம அப்படியெல்லாம் ஏதாவது விமர்சனங்கள் சொன்னோம் அப்படின்னா சண்டை தான் வரும். அதனால யாரையும் திருத்துறதுக்காக நம்ம வரல, நம்ம நம்மளை ஃபர்ஸ்ட் நம்ம சரி பண்ணிக்கிடுவோம். தமிழ் உறவுகள் அனைவருக்கும் நன்றி.